ஒரு சைடு ஒரு மக்கள் உள்ள போகணும்னு நினைக்கிறாங்க, இன்னொரு சைடு மக்கள் அதை தடுக்கிறாங்க. இந்த அரசு அந்த கோயிலே இழுத்து மூடுது. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த போராட்டத்தை நம்ம பார்க்கலாம் டிவியில். எல்லாருமே பெரிய கோட்டீஸ்வரர்கள் கிடையாது, அன்றாடங்காய்ச்சிகள் தான் அவங்க. பள்ளி மாணவர்கள் பள்ளி சீருடையோடவே வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவனும் அன்றாடங்காய்ச்சி, நீ அன்றாடங்காய்ச்சி. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு என்னடா உங்களுக்கு திரௌபதின்றவ மகாபாரத ராமாயணத்தை எனக்கு வானா நான் கீச்சு போட்டா நீ சண்டைக்கு வருவில்ல, சரி நான் அதை ஏற்றுக்குன்னு நான் அதையும் படிக்கிறேன்ல, அப்போ அதை படிக்கிற அந்த திரௌபதி கோவிலுக்கு தான் அதுக்குள்ளே போக தான் செய்வேன்.
பாமக வழக்கறிஞர் பாலு வந்து அவங்க போயிட்டு பேசுறாரு, இந்த போராட்டத்துக்கு ஐயா அவங்க கூட துணை நிற்பாரு, நீங்க தொடர்ந்து போராடுங்க அப்படின்னு பேசுறாரு.
ம் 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 நீங்கள் சொல்கிற அந்த பாலு மாதிரியான ஆட்கள் வந்து எப்போதுமே சமூக சீர்கேடுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல அந்த ஆள் பங்கெடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இப்போ அவரெல்லாம் போறாருனாக்கா அங்கே சீரழிவு தான். சாதியை ஏன் கொண்டாடுறேன்னா, என் கையில் ஒன்றுமே இல்லைன்னா சாதின்ற ஒரு பேராவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குதுல்ல. நான் வந்து சூரிய பரம்பரை அப்படின்னு நிற்கும், நான் எதுலையோ பிறக்கிறான்.
நெருப்புல இருந்து பிறந்தோம்.
இப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து திரௌபதி அம்மன் என்ன வந்து நான் திருட போகிறேன், நான் வரப்போகிறேன், வணங்க தான் வரப்போகிறேன். அதை தடுக்கிற அளவுக்கு மனம் இருக்குதுன்னா மனதையே சீரழிக்கிற ஒரு மதத்தை விட்டு இந்த ஒட்டுமொத்த மக்களும் வெளியேறணும்னு வேணாம். உங்களை அவமதிக்கிற ஒரு மதத்துக்கு நீங்கள் ஏன் போய் தொங்கிக்கிட்டு இருக்கிறீங்க?
இந்த சின்ன பிரச்சனைக்கு மதம் மாறிடலாமான்னு கேட்குறாங்க.
இது சின்ன பிரச்சனை இல்லை. பசுமாட்டுக்காக குரல் கொடுப்பான், அப்புறம் வேறு வேறு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பேசிக்கிட்டு நெஞ்ச புடைக்க வர அந்த இந்த இந்துத்துவா கும்பல் வாயை மூடிக்கின்னு இருக்குது. இதில் மெட்ராஸில் வந்து அதெல்லாம் பேசிட முடியுமா யாருன்னா? மெட்ராஸில் ஒருத்தன் இந்த கோவிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அவனை விரல் நீட்டி சொல்லிட முடியுமா? நான் வந்து பகிரங்கமாகவே கேட்குறேன், செய்ய முடியாது. ஏன்னா
Aramnaadu பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர் கரண் கார்கி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இருக்கிற திரௌபதி அம்மன் கோயிலுக்கு தலித் சமூகத்தினர் வழிபட போகிறாங்க.
ம் ம்
அதை த தடுத்து நிறுத்தி ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது.
ம்
அதுக்கப்புறமா கோட்டை வருவாய்த்துறை அதிகாரிகள் போகிறாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது. அதுக்கப்புறமா மாவட்ட ஆட்சியர் போகிறாரு, பல தீர்மானங்கள் போடுறாங்க.
எல்லாரும்
ஆனால் எந்த விதமான தீர்வுமே எட்டப்படலை. நேற்றைய தினம் அந்த கோயிலை இழுத்து மூடி சீல் வச்சிருக்காங்க.
ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு சைடு ஒரு மக்கள் உள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க, இன்னொரு சைடு மக்கள் அதை தடுக்கிறாங்க.
ம் ம்
இந்த அரசு அந்த கோயிலையே இழுத்து மூடுது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது எனக்கு ரொம்ப நெடுங்காலமாக இந்த சமூகத்தை பார்க்குறவனாவும் ஒரு சலிப்படைந்த மனநிலையோட இந்து சமூகம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அது அது வந்து எப்படி சொல்கிறதுனாக்கா, இந்த இந்து மனம் இருக்குதுல்ல, பொதுவாக சாதாரண இந்துக்கள் ரொம்ப நல்லா தான் இருக்கிறாங்க. அந்த இந்துத்துவான்னு கூடிய அந்த தீவிர மத வெறியர்கள் வந்து ஒரு விதமான மனிதர்களை பிரித்தாளக்கூடிய சமூகம் தத்துவம் அது.
அந்த தத்துவம் சாதி வெறிகிற வெறியர்களோடு சேரும்போது என்ன ஆகும்னா, ஒரு மனிதனுடைய ஒரு ஊரோட மனசாட்சி அதை அழிச்சிடுது. அப்போ அந்த அளவுக்கு தான் அதை நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு ஏன்னா அந்த போராட்டத்தை நம்ம பார்க்கலாம் டிவியில். பெண்கள் எல்லாருமே பெரிய கோட்டீஸ்வரர்கள் கிடையாது, அன்றாடங்காய்ச்சிகள் தான் அவங்க. அப்புறம் பள்ளி மாணவர்கள் பள்ளி சீருடையோடவே வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்க்கும்போது தான் என்னடா ஒரு சக மனிதன் வந்து உங்களை விட அவன் எந்த விதத்துலேயும் பொருளாதாரத்தில் அவனை விட நீங்கள் உயர்ந்தவர்களோ ஒன்றுமே கிடையாது. அவனும் அன்றாடம் காய்ச்சி, நீ அன்றாடம் காய்ச்சி. அந்த கோவிலுக்குள்ளே வர்றதால அது கோவில், அது கடவுளுக்கு ஒரு பொது கடவுள்ன்ற ஒரு பொதுன்றாங்க, கடவுள் ஒன்றுன்றான், தத்துவங்கத்துவெல்லாம் அள்ளி அளப்பாங்க முழ முழமாக. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு என்னடா அவங்களுக்கு அவன் வரக்கூடாது, அவன் போனோன்றான் அவன் வரக்கூடாதுன்னா, இதுதான் இந்துத்துவ மனநிலைன்றது. அப்போ இந்த மனநிலையை பார்த்து நமக்கு ரொம்ப சலிப்பாக இருக்குது. அரசாங்கம் பாருங்க, அரசு வந்து ஜனநாயக அரசு, இது ஏறக்குறைய எண்பது வருஷத்தை நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த கோயிலை பூட்டுறாங்க. யார் குற்றவாளி? ரெண்டு ப ஒரு விஷயம் நடக்குது, ஒன்று குற்றவாளியாக இருக்கணும், ஒன்று தடுக்கிறான்னா அது குற்றம், ஜனநாயகப்படி குற்றம். அவனை நீங்கள் என்ன பண்ணணும்? அரெஸ்ட் பண்ணணும், இல்லை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு கோவிலை பூட்டிடுறாங்க. இது வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடு தான். ஒரு ஒரு அரசால் அவ்வளோதான் செய்ய முடியுது அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை நம்ம வந்துடுது. இல்லை குறைந்தபட்சம் இந்த அரசு இந்த நடவடிக்கையாவது எடுக்குதே அப்படின்னு கொஞ்சம் சாந்தமும் அடையலாம். அதில் சட்டம் இவ்வளோதான் வலுவாக இருக்குதா நமக்குன்ற ஒரு அவநம்பிக்கை நமக்கு உருவாகுது. ஒட்டுமொத்தமாக என்னன்னாக்கா இந்த கடவுள் மீதான நம்பிக்கை நமக்கு முற்றிலுமாக நமக்கு கொஞ்சம் ஏற்படுதுன்னா கூட அதை இந்த மாதிரியான ஆட்கள் வந்து கெடுத்து விட்டுருவாங்க. ஏன்னா அந்த திரௌபதி அம்மன் பார்த்துக்கிட்டே முந்நூறு வருஷம் கோயிலுன்றாங்க. முந்நூறு வருஷம் கோயில் ரொம்ப பழமையானது, மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கேரக்டரு, இவ்வளோ கதைகள்லாம் இருக்குது அதுக்குள்ளே. ஆனால் அந்த கதைகள்லாம் இருந்து யாருக்கு பிரயோஜனம்? இப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து திரௌபதி அம்மன் வந்து நான் திருட போகிறேன், நான் வரப்போகிறாங்க, வணங்க தான் வரப்போகிறாங்க. அதை தடுக்கிற அளவுக்கு மனம் இருக்குதுன்னா மனதையே சீரழிக்கிற ஒரு மதத்தை விட்டு இந்த ஒட்டுமொத்த மக்களும் வெளியேறணும்னு நான். ஒன்று, எனக்கு உரிமை வேணும். அந்த கோவிலில் ஒரு பொது இடம், அது எவனோட அப்பனோட்டு சுத்தம் கிடையாது. அது யார் வேணாலும் கோவிலுன்றது யார் வேணாலும் போகலாம். அது என் சொந்த கோயிலுப்பா, நீ அவனா வந்து உரிமை கொண்டாடினா அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்ல. பன்னெடுங்காலமாக மக்கள் வழிபடக்கூடிய, இல்லை எந்த காலத்துலேயும் இந்த மக்கள் உள்ளே போயிருக்க மாட்டாங்க. சரி, இப்போ மக்களாட்சி வந்திருக்குது, ஜனநாயகம் நடைமுறையில் இருக்குது. இவ்வளோ காலம் இல்லைனாக்கா இப்போ நாங்கள் கோவிலுக்கு வரோன்னா அதை எளிய மக்களை விட்டே துரத்துறதுக்குது இல்லை. அப்போ இதை வேடிக்கை பார்க்குறவன் யாருன்னா, இப்போ ஒன்று பசுமாட்டுக்காக குரல் கொடுப்பான், அப்புறம் வேறு வேறு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பேசிக்கிட்டு நெஞ்சை புடைக்க வர அந்த இந்த இந்துத்துவா கும்பல் வாயை மூடிக்கின்னு இருக்குது. இதில் நம்ம இதெல்லாம் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒன்றும் அரசு குற்றஞ்சாட்டு, அரசின் மீது நமக்கு ஒரு குற்ற நம்ம குற்றச்சாட்டு என்ன வைக்கிறோன்னா, ஏன் குற்றவாளிகள் அவங்க குற்றம் செய்கிறாங்க, அவங்க ஒரு குறிப்பிட்ட மக்களை உள்ளே வரக்கூடாதுன்னு தடுத்து போராட்டம் நடத்துகிற அளவுக்கு வாக்குச்சீட்டெல்லாம் கிழிச்சு போடுறாங்க. சரி, பஞ்சமி நிலத்தை நீங்கள் வச்சுன்னு இருப்பீங்களா? அந்த பகுதியில் பஞ்ச பஞ்சமி நிலத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்றேன்னு யாருன்னா போராடுங்க. அவன் நிலத்தெல்லாம் அபகரித்து வச்சுக்கிறீங்களே. பஞ்சமி நிலம் நான் பார்க்குற பல ஊர்களில் டிசி லேண்டுன்றது இந்த மக்கள் நிறைய பேர் ஆக்குபைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த நிலத்தையே இவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அதில் அவங்க குடியிருக்கிறாங்க, ஏதோ போனால் போட்டோன்னு கொடுத்து. அப்போ இதெல்லாம் வெட்கக்கேடான விஷயம் இல்லையா? நீ கோவிலுக்குள்ளே வராதன்றவன் அவன் நிலத்துக்குள்ளே நீ போகிறன்றது, அப்புறம் அவன் உழைச்சி விளைவிக்கிற பொருளை உண்றது, இதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. இந்த எனக்கு நான் ஒரு முடிவுக்கு வந்தது என்னன்னாக்கா, இந்த இந்துத்துவ மதவெறியும் இந்த இந்துத்துவ சாதி வெறியும் வந்து மனிதனுடைய மனசாட்சியை அழிச்சிடுது.
நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு கேள்வி தோழர்.
ம்
இவங்க ஒரு மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் கோயில் உள்ள போகணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அந்த போராட்டத்தில் எந்த விதமான பங்கெடுப்பும் இந்துத்துவவாதிகள் அல்லது இந்துன்னு சொல்கிறவங்க பங்கெடுக்கலை.
செய்யவே மாட்டாங்க.
ஆனால் கோயிலை பூட்டின பிறகு ஏன் எங்கள் கோயிலை பூட்டினீங்க அப்படின்ற கேள்வி என்பது இந்த மனநிலை எப்படி ஏன் தொடருது?
ஆமாம், அயோக்கியதனமான மனநிலை இது. என்னன்னாக்கா உண்டியலில் வருவாயில் குறைஞ்சிரும் ஒன்று. அவனுக்கு அவனுக்கு வேண்டியது யாராவது ஒரு அது நான் என்ன எப்படி கோவில் எப்படி பார்க்குறேன்னா, கோவில் வந்து வழிபாட்டு தலம்ன்றதை மீறி வசதியான ஆட்களின் பொருட்களை பதுக்கி வைக்கிற இடமா நான் பார்க்குறேன் எனக்கு. ஏன்னா அதனால தான் இவனுங்க கோவில் மேலே இவ்வளோ பெரிய உரிமைகளை கொண்டாடுறான். கோவில்ன்றது கடவுள்ன்றது பொதுன்னுவான். அப்புறம் இந்த உபன்யாசம் பண்ணுறவன் பெரிய பெரிய பட்டை கொட்டெல்லாம் மாட்டின்னு இருக்கிறவன்லாம் நான் பேசுறதை கேட்பேன். என்னென்னா ஒன்றே கடவுள்னுவான், அப்புறம் எல்லாருக்கும் ப பரிமளிக்கிறவன்றான், பரமாத்மான்வான், ஜீவாத்மான்வான், பெரிய பெரிய வார்த்தை சொல்லுவான். ஆனால் கோவிலுக்குள்ளே போகும்போது மட்டும் மனுஷனுக்கு தடை விதிப்பான். அப்போ என்னென்னா இவனுங்களோட, அதனால தான் நம்ம என்ன ஒட்டுமொத்தமாக இந்த வர்ணாசிரமம் தர்மன்றதே ஒரு அசிங்கமான ஒரு மனிதனுக்கு எதிரான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை ஒழிக்கணும். அப்படி அதை ஒழிக்கிறதின் வழியாக இந்த சராசரி ஏழை எல்லாமே க பெரிய கோட்டீஸ்வரர்கள் கிடையாது. ஒரு வயிற்று சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறவங்க கூட அந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் தானே ஒரு சில ஆட்கள்லாம். அப்போ இவங்கெல்லாம் எதுக்கு இன்னொரு மனிதனை, ஒரு சக மனிதனை வந்து வழிபாட்டு நிலத்துக்குள்ளே வர விடாமல் தடுக்கிறாங்கன்னா அவங்க மனம் எவ்வளோ சிக்கலாக இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ அதன் அடிப்படையில் தான் மற்ற இந்த சனாதன சக்திகள், பெரிய பெரிய மடாதிபதிகள், இவனுங்களெல்லாம் நம்ம கணக்கிட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு மதம்ன்றதோ ஒரு கோவில்ன்றதோ இணக்கமான சூழலை உருவாக்கணும், மனிதருக்குள்ள அன்பை உருவாக்கணும். நீ ஒரு பக்கம் சாப்பிட்னா நான் ஒரு பக்கம் சாப்பிட்றேன்டா அப்படின்ற அளவுக்கு. நீ அதுக்குள்ளவே வரக்கூடாதுன்னு ஒரு ஊரே திரண்டு போராடுது. பெண்கள் போராடுறாங்க, சிறுவர்கள் போராடுறாங்க, அரசு வந்து அதை பூட்டி வைக்குது. இது எப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அப்போ இங்கே இருக்கிற பாதுகாப்பு துறையெல்லாம் எதுக்காக இருக்குதுன்ற கேள்வி வேற எனக்கு ஒரு எழுத்தாளனா நான் கேட்பேன்ல. ஏன்னா அநீதியாக நடக்கிற மக்களை நீதியாக மாற்றுறதுக்கு தான் நம்ம இருக்கிற பாதுகாப்புத்துறை, நீதித்துறை எல்லாமே இருக்குது. ஒருத்தன் போய் பூட்டிடுறான், ஆனால் கோவிலுக்குள்ளே ஏன் அந்த ஜனங்களை விடலைன்ட்டு ஒரு இந்துத்துவ பாயெல்லாம் பேச மாட்டான்.
ஏன் கோயிலை பூட்டினன்னு பேசுகிறான். இப்போ அரசுக்கு எதிராக நாம் என்ன சொல்கிறோம், அந்த மக்களை நீங்கள் வந்து தண்டிக்கணும், இந்த மக்களுக்கு நியாயத்தை கற்பிக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த கோவில்னு ஒன்று இருக்க தேவையில்லை இப்படின்னு நம்ம வாதம் வைக்கிறோம். இன்னொரு முடிவுக்கு நம்ம எங்கே போவோம்? அந்த மக்களாண்ட பேசும்போது ஏன் அப்பேற்பட்ட உங்களை அவமதிக்கிற ஒரு மதத்துக்கு நீங்கள் ஏன் போய் தொங்கிக்கிட்டு இருக்கிறீங்க? அதை விட்டு வெளியேறி உள்ள நம்ம கையில் பௌத்தம் இருக்குது, இஸ்லாமியம் இருக்குது, கிறிஸ்துவம் இருக்குது, அந்த மதங்களுக்கு போயிடுங்க, ஒட்டு மொத்தமாக போங்க. அப்போது இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு அந்த கடவுளும் வந்து உங்களுக்கு தீர்ப்பு சொல்லலை, அந்த மக்களுக்கும் மனசாட்சி இல்லை, அரசும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பி பூட்டி வச்சிருது.
இந்த சின்ன பிரச்சனைக்கு மதம் மாறிடலாமான்னு கேட்குறாங்க.
இது சின்ன பிரச்சனை இல்லை. என்னை வந்து ஒரு விலங்கு போல என்னை பாவிக்கிறீங்க நீங்கள். நீ ஒரு மனிதனே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா வர்ணாசிரம தர்மப்படி ஐந்தாம் வர்ணத்தை சேர்ந்த பஞ்சமர்கள்னு சொல்லப்படக்கூடிய அரிசன்கள்னு காந்தியால் பட்டம் கொடுக்கப்பட்ட ஆதி திராவிடர்கள்னு தொல்குடியினரான நாம இப்போ தமிழ்நாட்டு வரைக்கும் பார்த்தா பழந்தமிழர் நாம. அப்போ பழந்தமிழர் இந்த மண்ணுடைய மைந்தர்களுக்கே இங்கே இருக்கிற இந்த புதுசாக உருவாக்கின அமைப்புகள் தானே இதெல்லாமே. ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக உருவாக்கின அமைப்புகள் தான் இதெல்லாம். நம்ம இந்துத்துவான்ற வார்த்தை, எல்லா மதங்கதும் அவன் வேதங்கள் நான்கு, உபநிடதங்கள் எல்லா மண்ணாங்கட்டிங்களுமே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்தை தாண்டாதது. ஆனால் தமிழனுக்கு வந்து நீண்ட நிறைய பாரம்பரிய இலக்கிய சொத்து இருக்குது. அவன் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து எடுத்து பாருங்களேன், சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒரு ஸ்ட்ரக்சர் கூட குதிரை சார்ந்த சரித்திர பண்பு, வரலாற்று பண்பு ஒன்றுமே கிடையாதுங்க. அப்போது உங்களுக்கு ஆனால் அதை என்ன சொல்கிறாங்க, இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் தமிழகம் வரைக்கும் நீளுது, கீழடி வரைக்கும் நீளுது. அப்போ இந்த இவங்க சொல்கிற இந்த கான்செப்ட்லாம் இருக்குதுல்ல, இந்த பெருங்கோவில்கள் நமக்கு வந்து என்னன்னாக்கா குலதெய்வ வழிபாடு தான். நம்ம தாத்தா முப்பாட்டா, நம்ம வீட்டில் யார் நல்லா உழைப்பாளியாக இருந்திருப்பான், இல்லை இந்த குடும்பத்துக்காக உழைச்சிருப்பான், எல்லாருக்குமே ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். நாம் அதை விட்டுட்டு புதுசான கற்பிதங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். அப்போ இந்த கற்பிதங்கள் புதுசாக வந்த கற்பிதங்கள்னால் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டவெல்லாம் வந்து இந்த இல்லாத மக்களை, தொல்குடி மக்களை வந்து சுரண்டுற பண்புக்கு ஆளாயிடும். இப்போ இந்த சுரண்டு இவங்க வந்து விலங்காட்டிகள் மாதிரி தான், உழைப்பு விலங்குகள். தலித்துகள்ன்றவங்க உழைப்பு விலங்குகள். இப்போ அவங்களுக்கு வந்து என்னைய போல சக மனிதனை போல உடை உடுத்துறதுக்கோ கோவிலுக்குள்ளே வர்றதுக்கோ தகுதி இல்லைன்றாங்க. என்னை மனுஷன்ற பண்புல இருந்தே அவன் விலக்கிட்டான். ஒரு வெள்ளைக்காரன் கூட நேற்று ஒரு ஒரு சேனலில் பார்க்குறேன், பூணூல்லாம் மாட்டிங்கன்னு பட்டை கொட்டெல்லாம் மாட்டிங்கன்னு அவர் வந்து உபநிடதம் சொல்லினுக்கிறான். ஒரு பியூர் ஐரோப்பியன். இங்கே இருக்கிற அரை வெள்ளையர்கள் ஏற்படுத்தின இந்த சடங்கு முறைகள் இதில் சிக்கிக்கிட்டு இந்த மக்கள் வந்து மனசாட்சி இழந்துட்டாங்க. அப்படி மனசாட்சியற்ற அமைப்புக்குள்ளே ஏன் நம்ம போகணுன்ற கேள்வி சாதாரண கேள்வி இல்லை. அதை நம்ம சாதாரணமாக விலக்கிட முடியாது. அந்த ஒட்டுமொத்தமாக அந்த மீனாட்சிபுரத்தில் நிகழ்ந்தது போல ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் மாறணுன்னே நானே சொல்லுவேன். நான் அதில் இருந்தேன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டேன். நம்ம என்னைக்காவது இந்த ஜனங்க, அண்ணல் அம்பேத்கர் அதானே சொல்கிறாரு, இந்த இந்து மதத்தை சீர்திருத்துறது நம்ம வேலையே கிடையாது. அது எவ்வளோ போராடி பார்த்துட்டு அவரை விட ஒரு நல்ல இந்து இந்த இந்தியாவிலே இருந்திருப்பானா?
அவரை விட கற்றவன், அவனை விட அவரை விட ஆய்வு பண்ணவன், அவரை விட வந்து உபநிடதங்களை படித்து ஆய்வு செய்தவர், அவரை விட வந்து வேதங்களை படித்து தீர்மானத்துக்கு வந்தவர் யாராவது இருப்பாங்களா இங்கே? ஓ, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தனா இருக்க மாட்டான். சொல்லிக்குவான், மார்த்தட்டிப்பான், நான் இதெல்லாம் இருந்தேன்ட்டு. ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு, இதுலேருந்து வெளியேறதை தவிர வேறு வழியே இல்லை. அதனால தானே அவர் பௌத்தத்துக்கு போனார். அவர் நேரடியாக பார்ப்பனியத்துக்கு இந்து இந்து இந்துத்துவாக்கு. அப்போ இந்துத்துவான்னும் போது இங்கே இருக்கிற சாதாரண இங்கே போராடுறவங்க சாதாரண இந்துக்கள், அவங்களுக்கு பாவம், அவங்களுக்கு யாராவது எடுத்து சொல்லணும். அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலும் அவங்கள தூண்டி விடுது, இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகளும் அவங்கள தூண்டி விடுறாங்க. அப்போ மக்களை பிளக்கிற எல்லா பயங்கர சக்திகளும் போகும்போது தான் இந்த ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைலாம் போராடுறாங்க. அவனுக்கு என்னடா சக சகோதரன் நம்ம கூட படிக்கிற பையனாச்சு, அவனை உள்ளே வரவானான்னு சொல்கிறோமே, அந்த மனசாட்சியை நாசம் பண்ணிடுறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய குற்றம் இது. இந்த குற்றம் செஞ்ச அத்தனை பேரையும் அரசு கைது பண்ணி விசாரிக்கணும். இந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்கிற அந்த இது ஒரு ஜனம் உள்ளே வணங்க போது ஒரு ஒரு கூட்டம் வந்து வரக்கூடாதுன்னு தடுக்குது. அது வந்து தொடர்ந்து எட்டு முறை வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம் அரசு அதிகாரிகள். அவங்களுக்கு ஒரு நிர்பந்தத்தின் பேரில் தான் நியாயமாக அடித்து இதை சரி பண்ணணும்னாக்கா அதுக்கான சிஸ்டம் இருக்குது நம்ம கையில், பண்ண மாட்டாங்க. ஓட்டு அரசியல் தானேங்க. அதனால் அவங்க பாவம் கொஞ்சம் அப்படி நீக்கு போக்கா நடந்துக்கணுன்ற முறையில் பேசி பார்த்தாங்க. சரி, இது மேலும் பிரச்சனையாகும். ஏன்னா இது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடினா நீ போடானா போயிடுவான், போக மாட்டான். இப்போ அவனுக்கு கல்வி இருக்குது, அவனாண்ட குறைந்தபட்ச செல்வம் இருக்குது, நிலம் குறித்த அதிகாரம் அவனாண்ட இருக்குது, கடவுள் பற்றிய புரிதலே இருக்குது. அவன் அதிகாரத்தை தான் கேட்க போகிறான் போகிறான். முன்னாடி கூட நம்ம ஒரு டிபேட்டில் பேசும்போது ஒரு பொண்ணு இந்த கோவிலுக்குள்ளே நான் போனதே இல்லை, ஆனால் இப்போ நான் முதல் முறை ஒரு ஒரு கலெக்டர் கூட்டின்னு போகிறாங்க, முதல் முறையாக போகிறேன், ஆனால் அதை நான் இப்போ போனதை நினச்சி பெருமைப்படுறேன். டக்குன்னு அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிடுச்சு அந்த பொண்ணு. அது ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்ந்துச்சு. அது ஒரு பெருமை கிடையாது எனக்கு, மகிழ்ச்சி. ஏன்னா அதை தான் அதிகாரத்தை நிலைநிறுத்துறதுக்காக போகிறது, அதை வந்து தடுக்கிறாங்கன்றது ரொம்ப அநீதி, வருத்தத்துக்குரிய விஷயம். மெட்ராஸில் வந்து அதெல்லாம் பேசிட முடியுமா யாருன்னா? மெட்ராஸில் ஒருத்தன் இந்த கோவிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு அவனை விரல் நீட்டி சொல்லிட முடியுமா? நான் வந்து பகிரங்கமாகவே கேட்குறேன், செய்ய முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற பலம் அந்த மாதிரி. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு குறைவான சக்தி இருந்தது நம்ம கையில். அப்போவும் சக்தி உள்ள மக்கள், படித்த மக்கள், இங்கே இருக்கிற நிறைய அறிவாளிகள் கேட்பாங்க, ஏன் அப்போல்லாம் படிக்கலையா, வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் படித்தானா, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அன்னைக்கு இருந்ததை விட பர்சன்டேஜ் இப்போ அதிகம். முன்னாடியும் படிச்சுட்டு இருந்தாங்க. அதனால தான் திருக்குறளை ஒருத்தர் வச்சுட்டு இருந்தார். அயோத்திதாச பண்டிதரோட தாத்தா வந்து அந்த திருக்குறளை உலகாலம் போற்றி பாதுகாத்து தான் குடும்பத்தில் அப்படியே வச்சுட்டு இருந்தார். அதை அவங்க வந்து அறிவு இருக்கிறதால தான் அதை பாதுகாத்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அறிவு இருந்திருக்குது. வல்ல ஔவையாருக்கா எல்லா ஔவையாரை தொடர்ச்சியாக பெரும் அறிவாளிகள், பெரிய அறிவு பரம்பரை. ஆனால் பொதுவாக எல்லாருக்கும் கிடைக்கல. யாரோ ஒருத்தர் விதிவிலக்காக இருந்தவங்க எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. குடிசையெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சில கிராமங்களில் கீழே நுழைஞ்சு தான் போகணும். அவ்வளோ மனசாட்சியற்ற சமூகம் இது.
அந்த சமூகத்திலேருந்து இப்போ மேம்பட்டு வந்துருக்கிறாங்க. இப்போ கேள்வி கேட்பாங்க, அவங்க படிச்சிருக்கிறாங்க பசங்க. அப்போ அவங்களுக்கு உலகம் தெரியுது, உலகின் பல நாடுகளினுடைய செய்திகளை வாசிக்கிறாங்க, புத்தகங்கள் வாசிக்கிறாங்க. அதன் வழியாக ஒரு மாற்றம் நிகழுது. இப்போ நாங்கள் உள்ளே போனோம், இது வரைக்கும் போகல அவங்க. இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, வழக்கமாக ஒரு மரபு இருந்தது. ஏ மரபுலாம் ரொம்ப அசிங்கமாக இருக்குதுடா, மரபுன்றதெல்லாம் ரொம்ப நல்லாவே இல்லை, நேர்மையாக இருந்து யோக்கியமற்று மனசாட்சியற்று சுரண்டல் தன்மையோட பாசிசத்தன்மையோடு இருக்கிறதெல்லாம் மரபுன்னு நான் ஏற்றுக்க முடியாது. எனக்கு அறிவில்லாத வரைக்கும் நான் ஏற்றுக்கிட்டேன். எனக்கு அறிவு இருக்குது, இப்போ கல்வி இருக்குது, நான் உலகத்தை பார்க்குறேன், உலகின் ம மகத்தான மாற்றங்கள்லாம் நிகழுது. அதையெல்லாம் பார்க்கும்போது நீ சொல்கிற மரபை நான் தூக்கி எறிஞ்சிட்டு உள்ளே வருவேன். அப்போ ஒரு கோவில்னு இருக்குது, திரௌபதின்றவ மகாபாரத ராமாயணத்தை எனக்கு வானா நான் கீச்சு போட்டால் நீ சண்டைக்கு வருவல்ல, சரி நான் அதை ஏற்றுக்கின்னு அதையும் படிக்கிறேன்ல, அப்போ அதை படிக்கிற அந்த திரௌபதி கோவில் இருக்குது, அதுக்குள்ளே போக தான் செய்வேன். அப்போ அதை நீ தடுக்கிறேன்னு சொன்னால் அதை தடுக்கிறத யாரெல்லாம் வந்து அந்த மக்களுக்கு ஆலோசனை சொல்லணும், யோக்கியமானவனா இந்த ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு தந்திரமான சில்லறை புத்தி உள்ள இந்த மத அமைப்புகள் இருக்குதுல்ல, அது இந்துத்துவ அமைப்புகள், இப்போ இதெல்லாம் வந்து தடுக்க மாட்டான். ஏன்னா அவன் வந்து என்னன்னாக்கா மூணு சதவிகிதம் ஆட்கள் தங்களை தக்க வச்சுக்கிறதுக்காக கீழே இருக்கிற சோத்துக்கு செத்த மக்களுக்குள்ளவே மோதல்களை உருவாக்கி அவன் பாதுகாப்பாக இருப்பான். இது ஒரு திட்டம், இது அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய திட்டம். இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த மக்கள் போராடுறதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ இங்கே இருக்கிற அறிவாளிகள் தான் அதை பற்றி பேசணும், இங்கே இருக்கிற அறிவுசார் துறை தான் அதை பற்றி பேசணும். ஓட்டு வந்து அந்த மக்களாண்ட ஓட்டு இல்லையா, இந்த மக்களாண்ட ஓட்டு இல்லையானா எது பெரு அதிக ஓட்டு, ஆயிரம் ஓட்டு பெருசா நூறு ஓட்டு பெருசா, அதை பார்ப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு ஓட்டையுமே இழக்கக்கூடாதுன்ற இடத்துல தான் அரசு ஒரு நடுநிலைமைக்கு வருது. அதை நம்ம ரொம்ப கோபமாக அதை சொல்லாமல் நாமளும் கொஞ்சம் சொன்னால் அதை பூட்டுற அவசியம் இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தடியல் அடித்து துரத்தி விடுவாங்க. இப்போ அவங்களே அந்த நிர்பந்தத்துக்கு வந்துக்கிறாங்க, நம்ம பூட்டி வைக்கலாம், கொஞ்சம் பேசலாம், எட்டு முறை போய் பேசுகிறோம். அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மக்களோட அது வந்து சாதியும் சரி மதமும் சரி, அவ அவனோட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கூட இல்லைன்னு அவன் அவன் நம்பிக்கையை அவனோட இருந்துட்டு போட்டான். ஆனால் அது என் மூக்கு நுனியை தொடுறது, என் வாழ்க்கையை சீரழிக்கிறது, இன்னொரு சமூகத்தை அவமதிக்கிறது, இன்னொரு சமூகத்தை மனித நிலையிலிருந்து குறைக்கிறது, இந்த மாதிரியான சமூக விரோத செயல்கள் நடக்கும்போது சட்டம் உறுதியாக போய் ச நடவடிக்கை எடுக்கணும். அப்போ அங்கே வந்து சமரசம்ன்றது யாருக்குமே பயனளிக்காது. அது ஒரு நோய், அது அது ஒரு வியாதி. அப்போ அந்த வியாதியை குணப்படுத்தணும். அப்போ அரசு தான் அதை செய்யணும், அரசை தான் மக்கள் நம்ப போகிறாங்க. இப்போ இவங்களாவது கூட்டமாக திரண்டு வந்து என் கோவில்ன்றாங்க, இந்த மக்கள் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களுக்காக அரசு வந்து தீவிரமாக வேலை செய்யணும், நிறைய அமைப்புகள் அறிவுசார் அமைப்புகள்லாம் வேலை செய்யணும்னு தான் நம்ம விரும்புகிறோம்.
அவங்களாவே தன்னெழுச்சியாக அந்த போராட்டம் நடத்தியிருந்தாங்கன்னா அதிகாரிகள் போய் பேசும்போது கூட சமரசம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் அந்த போராட்டத்திற்கு பின்னிருந்து செயல்பட்டது வந்து பாமக தான்.
ம் ஆமாம்.
நம்ம அதை எதுலேருந்து புரிஞ்சுக்கிறோன்னா, பாமக வழக்கறிஞர் பாலு வந்து அவங்க போயிட்டு பேசுகிறாரு, இந்த போராட்டத்துக்கு ஐயா அவங்க கூட துணை நிற்பார், நீங்கள் தொடர்ந்து போராடுங்க அப்படின்னு பேசுகிறாரு.
ம் ம் ம்
இப்போ ஒரு பக்கம் நம்ம இந்துத்துவவாதிகளை குறை சொல்லிட்டு இருக்கும்போது இது மாதிரியான கட்சிகள் போயிட்டு இந்த பிரச்சனைக்கு பின்னாடி நிற்கிறது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், குற்றவாளிகள் படிப்படியாக வருவாங்க. மதவாதி இருப்பான், மத வெறியன் இருப்பான், சாதி வெறியன் இருப்பான். சா இது மூன்றுத்தையும் அதிக மூன்றுத்திலையும் பயன் பங்கேற்று பயன்பெறக்கூடிய அரசியல்வாதி இருப்பான். இதில் இருக்கக்கூடிய சில ஒரு சில இந்த மாதிரி சமூகத்துக்கு எதிரான வழக்கறிஞர்கள், நீங்கள் சொல்கிற அந்த பாலு மாதிரியான ஆட்கள் வந்து எப்போதுமே சமூக சீர்கேடுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல அந்த ஆள் பங்கெடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இப்போ அவரெல்லாம் போகிறாருனாக்கா அங்கே சீரழிவு தான். ஏன்னா மக்கள் எளிய மக்கள். நான் இப்போவும் சொல்கிறேன், அவங்க வந்து ரொம்ப எளி எளிமையாக அவங்களுக்கு அவங்களுக்கு நிலம் கூட இருக்காது, அவங்களே உழைப்பாளிகள் தான். நூறுரூவா சம்பாதிக்க முடியாத நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம கொஞ்சோண்டு உங்களுக்கு நீங்கள் யார் தெரியுமா, நீங்கள் வந்து எப்பேற்பட்டவங்க தெரியுமான்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் சோறு தான் இல்லை, இந்த சக்தியாவது இருக்குதுன்ட்டு சாதி எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நான் நிறைய நிறைய இடத்துல பார்க்குறேன், மாணவர்கள் மாணவர்கள் கூட இருக்கிறாங்க, அதில் நல்ல இளைஞர்களும் சாதியை ஏன் கொண்டாடுறேன்னா, என் கையில் ஒன்றுமே இல்லைன்னா சாதின்ற ஒரு பேராவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குதுல்ல. ஏன்னா நான் சொல்லிக்குவேன்ல, நான் ஒரு சூரிய பரம்பரை, நான் ஒரு நிலா பரம்பரை. எங்கடா அந்த நிலா பரம்பரை, அந்த சூரிய பரம்பரைக்கு அர்த்தம்னா சொல்ல தெரியாது அவனுக்கு. அவனுக்கு ஒரு சும்மா நான் ஒன்று எடுத்துக்குவான். இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒரு எழுத்தாளன்டா அப்படின்னா என் பக்கத்தில் இருக்கிற ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தன் சொல்லுவான், நான் வந்து சூரிய பரம்பரை அப்படின்னு நிற்கும்.
நெருப்புல இருந்து பிறந்தோம்.
நான் எதுலையோ பிறக்கிறான் அவன் சொல்லிப்பான், நெருப்புல இருந்து எப்படா பிறக்க முடியும் அது? ஏன்னா அவனுக்கு தத்துவ போலியான தத்துவ பின்புலங்கள், பாசாங்கான தத்துவ சுரண்டல் அமைப்பான். இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்கள் பின்னணியில் நிற்கும்போது அந்த மக்கள் அந்த மக்களுக்கு அதனால தான் அரசே போயிட்டு அவங்களாட்ட பேசணும். இந்த மாதிரியான யாருக்கெல்லாம் இவனுங்களாம் நாட்டை நம்ம பேச நம்மள என்ன சொல்லிடுவான், தேச விரோதின்னுடுவோம். மக்களை ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசக்கூடிய நம்ம வந்து தேச விரோதின்னுவான். ஆனால் தே தேசத்தை பிளக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் வந்து தேசபக்தன் இருப்போம். இந்த மாதிரியான ஒரு பயங்கர போக்கு இருக்குது இல்லைங்க.
கோகுல்ராஜ் கொலை வழக்கில் இறுதி தீர்ப்பு, அதில் ஏ ஒன் குற்றவாளி தீரன் சின்னமலை கவுண்டர் நிறுவனர் யுவராஜுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் சிறை கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை அதுக்கு அடுத்த கேள்வியாக அதனுடைய தொடர்ச்சியாக, ஒரு யுவராஜ் போனா என்ன, ஆயிரம் யுவராஜ் வந்து வெளியே சுற்றிட்டு இருக்கோம், நாங்கள் அதை பார்த்துப்போம் அப்படின்ற இந்த பார்வையும் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் அந்த கூக்குரலெல்லாம் நம்ம விட்டுடணும், அந்த பயங்கர கூக்குரலெல்லாம் விட்டுடணும். இப்போ பாதிக்கப்பட்ட பெண் கோகுல்ராஜ் செத்து போயிட்டான். அவன் குடும்பத்தில் இருக்கிற அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, என் பிள்ளையோட என் பிள்ளைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடச்சி. ஒரு தாய் சொல்கிறாங்க, ஒரு தாய் தான் மகன் வந்து ஒன்று ஒரு தப்பு செய்யலாம், அவன் ஒரு பொண்ணை நேச்சான், அதுக்காக அவன் பொண்ணை பிள்ளையை கொண்டுட்டாங்க.
இல்லை, அது காதல்னு கூட முடிவாகலை, அவன் நட்பாக கூட பேசிட்டு.
ஆ நட்பு என்ன ஒன்றா இருந்திருக்கலாம், என்ன ஒன்றா இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பயங்கரமான ஆட்கள் போயிட்டு கொன்னுட்டாங்க. அதை வந்து ஒரு நியாயமான அந்த இடத்துல கொஞ்சம் நீதி இருந்திருக்குதுன்னு நம்ம அதை போராடின அந்த வழக்கறிஞர் அந்த தோழருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லுவோம் எப்போதுமே. அவர் கொஞ்சம் நேர்மையாக செயல்பட்டிருக்கார். அவர் தான் சொல்கிறாரு, எங்களாண்ட எந்த எவிடன்ஸுமே இல்லை, ஆனால் டெக்னிக்கலாக நாங்கள் சில ஆதாரங்களை வச்சு அங்கே இருந்த நீதிபதிகளும் வந்து, ஏன்னா நிறைய நீதிகள் நம்ம பார்க்குறோம், மனம் ரொம்ப வ வருத்தத்துக்குரிய மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை, அதுதான் வந்து எல்லா சட்டத்திட்டங்களும் நம்ம நாட்டில் இருக்குது. ஆனால் பாரபட்சமற்று அதை நம்ம வழங்குறோமா?
அப்படின்ற ஒரு கேள்வியும் சந்தேகமும் ஒரு எழுதுறவனா எனக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ்,
ஆனால் அதை பார்த்துருந்தேன், அந்த உத்தரப்பிரதேசத்தில்
ஆமாம், அது பத்து பேர் பத்து தலித்துகளை கொன்னுட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஒரு குற்றவாளியை இழுத்துட்டு வராங்க. அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை, அவருக்கு அவருக்கே தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கும். மற்ற குற்றவாளிகளும் செத்து போயிட்டாங்களாம். இந்த நீதியை எவ்வளோ எவ்வளோ பயங்கரமான நீதி பாருங்களேன்.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
பத்து பேர் செத்து போயிட்டாங்களாம். அவங்கவுங்க வாழ்ந்து அவங்கவுங்க க கடமையை முடிச்சுட்டு செத்து போய் இறக்குறாங்க. ஒரு வயதானவரை கூட்டு வராங்க. இப்போ என்னன்னா நாங்கள் நீதியாக நடந்துக்கிட்டோன்ற, இது நீதியா? இது காலதாமதமான நீதி நீதி இல்லை தானே. அப்போது இந்த சமூகம் எப்படி இருக்குதுன்ற ஒரு பயங்கரமான கேள்வி இளைஞர்கள் மத்தியில் எழதான் செய்யும். அது வந்து ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட இளைஞனுக்கு தான் வரணும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை இளைஞனுக்குமே வந்து மனசாட்சி பியூராக தான் இருக்கும். எப்போதுமே ஒரு பதினாறு வயசுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமாவது இதயம் நல்லா இருக்கும். மனசாட்சின்றது ஒன்று வேலை செய்யும். அதை வந்து சாதியும் மதமும் நாசம் பண்ணாது பெருமளவு. அப்போ அந்த இளைஞர்கள்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல, என்ன நீதி இது? அப்போது அது போன்ற ஒரு நீதி நம்ம இந்த நீதி பார்க்கும்போது கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. தப்பு செஞ்சதே உணரல, மறுபடியும் குற்றவாளியை உருவாக்குறாங்க அவங்க. ஆனால் இப்போ குற்றம் செஞ்சுட்டு உள்ளே இருக்கிற மனநிலையை நம்ம பார்க்கணும். அவன் அவன் அவர் அதே மார்க்கத்தில் இருந்தாருன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு மனநோய் தானே. சாதியே வந்து கற்பனைன்றார் புரட்சியாளர் அம்பேத்கர். என்ன சொல்கிற, சாதி ஒரு கற்பனை. அப்போது அந் நாம் என்ன சொல்கிறோம், அந்த கற்பனையே வந்து தொற்றுற வியாதியாக மாறிடுச்சு இப்போ. அது வந்து மனித மனதை, மனித இதயத்தை, மனித மூளையை, மானுட நேயத்தை அது சீரழிச்சிருதுன்ற நான். அது ஒரு தொற்று நோய் போல். அந்த தொற்று நீக்கிறதுக்கு இந்த கொரோனாவுக்கு வைரஸ்க்கு எப்படி வந்து உலகமே போராடி போ கண்டுபிடிச்சதோ அந்த மாதிரி ஒரு வேக்சினை கண்டுபிடிக்கணும்னு. அந்த வேக்சின்ன்றது அன்புன்னு நம்ம நம்புகிறோம். இந்த தொல்குடிகளை வந்து இந்த மக்கள் எப்படி புரிஞ்சிருக்காங்க, இருபத்தஞ்சு கோடி தொல்குடி மக்களும் இவ்வளோ துயரங்களுக்கு மத்தியிலையும் அன்பாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா பௌத்த மனநிலையில் இருக்கிறாங்கன்னு தான் நான் காலையில் ரொம்ப தீவிரமாக யோசிச்சு பார்த்தேன். ஏன் இந்த மக்களுக்கு கோபமே வரல? நமக்கு நிறைய கோபம் வருது, ஆனால் எழுத ஆரம்பிக்கிறோம். அதே போல் ஒரு இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு கொஞ்சம் கூட வேணா வலிக்கவா வலிக்காது? ஏன்டா காலம் முழுக்க உழைக்கிறோம், ஆனால் ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் இந்த சூழலில் இருக்கிறோம்? கோவிலுக்குள்ளே போக முடியல, குளத்துல நீர் எடுக்க முடியல, குளம் நமக்குன்னு ஒரு தொட்டி கட்டி கொடுக்குது அரசு, அந்த தொட்டியில் மலத்தை கலக்கிறான். ஒரு சுதந்திரமாக ஒரு இளைஞனால் காதலிக்க முடியல. இவ்வளோ துயரங்களுக்கு மத்தியில் இந்த இருபத்தஞ்சு கோடி ஒடுக்கப்பட்ட மக்களும் எப்படி ரொம்ப நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு க ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா கூட இந்த நாட்டுக்கே சட்டத்திட்டத்தை எழுதுகிற அளவுக்கு சக்தி இருக்குது அவங்களுக்கு. ஒரு ஒரு வாய்ப்பையும் பாருங்களேன், நீங்கள் ஒரு ஒரு சின்ன வாய்ப்பையும் அவ்வளோ பெருமளவு அவங்க சாதிக்க முடியுது. ஆனால் அந்த வாய்ப்புகளெல்லாம் மறுக்கப்பட்டும் கூட இன்னும் கூட கொந்தளிப்பே இல்லாமல் நான் கோவிலுக்குள்ளே வரேன்றாங்க. நிராகரிக்கிற பண்புக்கே அவங்க போகல இன்னும். நான் சொல்கிறேன் உறுதியாக நிராகரிச்சுன்றேன். ஏன்னா மீனாட்சிபுரத்தில் நிகழ்ந்தது போல் இங்கேயே நிகழணும். எந்தெந்த ஊர்லலாம் இது நடக்குதோ ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் பண்ணும்போது எதிரிக்கு கொஞ்சமாவது மனசாட்சி, அவன் அப்போ கூட ஆதாயத்தின் அடிப்படையில் தான் அவன் மனம் மாறுவான், உண்டியல் காசு குறைஞ்சிரும் அவனுக்கு. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இதில் ஒரு பெரிய மாற்றம் வேற என்ன, நான் போன கோயிலில் உண்டியலில் துட்டு போட போகிறேன், வேற என்ன திருப்பதியில் போயிட்டு அவ்வளோ உண்டியலில் துட்டு போடுறேன்னா ஒரு யோகியனாவது உண்டியில் உண்டி யோகியனா அதில் போடுற பல கோடி ரூபாய் போடுறான். எங்கேருந்து சொன்னீங்கன்னு வந்தான்? ஒவ்வொரு நாளும் கோடி கணக்கில் தங்கம் வைரம் மணி எல்லாம் போகுது. எங்கே இருந்தால் ஏழை எளிய உழைக்கும் மக்கள் சுரண்டிய பணம். அப்போ இந்த மனசாட்சி, கடவுள், இந்த சமூகம், இந்த மதம், இதெல்லாம் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு நடந்த இந்த சம்பவமும் எனக்கு இந்த மேல்பாதி கிராமத்தினுடைய அந்த ஃப்ரேம் கூட நமக்கு அதுதான் சொல்லுது. அப்படி தான் நான் பார்க்குறேன். என்னால் அப்படி தான் பார்க்க முடியுது, வேறு எப்படி பார்க்கறது?
மல்யுத்த வீராங்கனுடைய தொடர் போராட்டம், நீங்கள் அதை பற்றி தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஐயோ, நமக்கு மறுபடியும் மறுபடியும் குற்றம் தான் சாட்டணும். அது என்ன நான் பார்க்குறேன் என்னன்னா, ஒரு பெண் வந்து ஜெயிக்கும், நான் கண்ணெலாம் கலங்கி இருக்குது எனக்கு. அவங்க நான் நம்ம நிறைய போட்டிகள் பார்ப்போம்ல, கண் கலங்க. ஆனால் அந்த பெண் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு ஒரு பெரிய டீமே பாதிக்கப்பட்டிருக்குது. அவங்க எவ்வளோ போராடுறாங்க. அவங்க கதறில் முதல்ல நம்ம யாருமே நம்ம எல்லாரும் ஷேர் பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக எளிமையாக அது பரவ பரவ அது ரொம்ப நாளாக நடக்குது. ஒன்றரை மாதத்துக்கு மேலே அது நடக்குது. கடைசி ஒரு பத்து நாளாக தான் எல்லார் கவனத்துக்கும் போயிருக்குது. அது வந்து ஒரு ஒரு நம்ம கூட்டாகவே மனசாட்சியை தொலைச்சிட்டோமோன்னு எனக்கு ஒரு கவலையாக இருக்குது. நம்ம ஊரில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருப்பா, நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆனால் யாராவது ஒருத்தர் கொந்தளிச்சு ஒரு இருபது பேர் ஒன்றா சேர்ந்து கத்தனா அதை மட்டும் பார்ப்போம். அப்போ மனசாட்சி விதவிதமாக இருக்குது. நம்ம மனசாட்சி ஒரே மாதிரி தானே இருக்கணும் அவங்களுக்கு இவங்க. அது மாதிரி அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு பார்த்தாக்கா அது அரசியல் இருக்குது அதுக்கு பின்னாடி. ஒரு இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியோட அதிக பதவியில் இருக்கிறவங்க அந்த தப்பை செய்கிறாங்க.
பாஜக எம்பி அவர்
ஆமாம், அப்போ அந்த பாஜக எம்பி குற்ற அவங்க ஒரு ஒருத்த மேலே கூட நல்ல இதுவே இல்லையம்மா, எல்லார் மேலேயும் பாலியல் குற்றச்சாட்டு வருது. அவங்க அந்த கட்சியை எப்படி தான் என்னால் புரிஞ்சிக்க முடியும்னே தெரியல எனக்கு. அப்போ அந்த பெண்கள் இப்போ இந்தியாவே திரும்பி உலகமே உல அத்லெட்டிக் உலகத்தில் இருக்கக்கூடிய மல்யுத்த ஒலிம்பிக் நிறுவனமே சொல்லிடுச்சு அவங்களுக்கு. அவங்களே வந்து நீங்கள் அதை தீவிரமாக விசாரிக்கலன்னா நாங்கள் நடவடிக்கை எடுப்போன்ற அளவுக்கு சொல்லு. அப்போ இவங்க அசல் யார்? இதை விட வேறு யார் வந்து சொல்லு?
மோடி அவர்கள் அவங்க பதக்கம் பெற்று வந்த பிறகு இந்தியாவின் மகள்கள் வென்று விட்டார்கள்னு சொல்லியிருக்காரு.
மோடி வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு எப்படி ஒரு பிரதமர், ஒரு அற்புதமான பிரதமர் வாய்ஸ்டாருன்ட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டியதாக தான் இருக்குது. ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா டைலாக்ஸாக தான் இருக்குது எல்லாமே. அவர் ரொம்ப தீவிரமான டைலாக்ஸ் பேசுகிறாரே தவிர எல்லாமே ஃபங்க்ஷனிங்காக வந்து ரொம்ப பேட் கண்டிஷன் தான். நம்ம ரெண்டாயிரம் ரூபா பார்த்தோம்ல, அதுக்குள்ளே சிப்பு இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, நாசாவே இருக்குது, அதை விட்டா ராக்கெட் மாதிரி பறந்துலாம் போயிடலாம், கதைலாம் அளந்தாங்க. அப்புறம் அந்த ரெண்டாயிரம் ரூபா என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கு ஆயிரம் கதை சொல்கிறாங்க இவங்க. அதுபோல தான் வீர மங்கைகளே, வீர மகள்களே, இந்தியாவின் மகள்களே எல்லாரும் சொல்லுவார் அவங்களுக்கு எல்லாம். ஆனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பாலியல் கூட்டம் அழுகுறாங்க. ஆனால் அவங்கள தூக்கின்னு போய் அவங்க அங்கே செங்கோல் எடுத்துன்னு போய் வைக்கிறாரு. அந்த சகோதரிகளை வந்து பிடிச்சிட்டு போயிட்டு பத்து பாஞ்சு பேர் தூக்கின்னு போகிறாங்க. அவங்க தன்னுடைய மல்யுத்த வித்தத்தில் வீரத்தெல்லாம் கட்டுறாங்க. யாருமே அசையல. கங்கையில் தூக்கின்னு போய் போடுவேன்றாங்க. இப்போ தான் கபில் தேவ் அவங்க ஒரு சில முக்கியமான பிரபலங்கள்லாம் வந்து குரல் கொடுக்க வராங்க. இன்னும் கூட அது நீடிக்கும். அவங்க ஒரு வேளை அதை பற்றி நான் ஒன்றும் தெரிலன்னு சொன்னாலும் சொல்லுவார் மோடி, தெரில எனக்கு, அது மாதிரி சொல்ல வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு முதல்ல அதை நான் பார்க்கல, நான் அலட்சியப்படுத்தினாலும் படுத்தலாம் நம்ம. ஆனால் நம்ம குரல் கொடுக்க வேண்டியது நம்ம அவசியம். ஓ, நம்ம கையில் ஒரு முகநூல்னு ஒரு ஊடகம் இருக்குது, அதில் நம்ம சொல்லலாம் இல்லையா? அந்த அளவுக்கு தான் நம்ம போக முடியுது. ஆனால் ரொம்ப துயரமாக தானே இருக்குது. அது எப்படி உலகம் நம்மளை எப்படி மதிக்கும்? ஒரு அத்லட்டிக்கில் வந்து தங்கம் நமக்கு தங்க நம்ம வந்து நூற்றி இருபது நூற்றி சீனாவை தாண்டி போயின்னு இருக்கிற மக்கள் தொகையில், ஆனால் ஒலிம்பிக்கில் நம்ம பின்தங்கி கிடக்கிறோம். உலகின் சின்ன சின்ன குட்டி நாட்டில் கூட தங்கத்தை எடுத்துகிட்டு வரோம். நமக்கு அதை அந்த ஒரு வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்துகிறவங்களையே நம்ம இந்த லட்சத்தில் வச்சுருந்தோம்னா எப்படி வீராங்கனைகள் வருவாங்க அடுத்து? ம் பெண்ணுக்கு மரியாதை கிடையாது இங்கே. இந்த சமூகத்தில் வந்து பெண் வந்து அவ்வளோ சும்மா சொல்லுவானுங்க, சரஸ்வதி, அன்னை, பாரத மாதா. பாரத மாதாவுக்கே ஆபத்தை உண்டு பண்ணிடுவாங்க. என்னைய என்னை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியாக சொல்லுவேன், பாரத மாதா கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருந்துடுறது நல்லது. இவனுங்க முன்னாடி உண்மையாக பாரத மாதா வந்தால் பாரத மாதாவுக்கு ஆபத்து. ஆமாம், அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க இங்கே.
பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் தோழர். எங்கள் அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.